கனடாவில் கைது செய்யப்பட்ட 2 தமிழர்கள் தொடர்பில் போலீசாரின் கோரிக்கை. வவனியாவில் கைக்குழந்தைகளை பயன்படுத்தி ஊதுபத்தி வியாபாரம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தன்னை தூக்கிலிடுமாறு கோரும் தென்னிலங்கையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர். எம்பி சாணக்கியன் சகோதரனின் மதுபான சாலையில் இடம்பெற்ற சம்பவம். மூவர் வைத்தியசாலையில். பொய்கூறி மாட்டிக்கொண்டு அர்ச்சுனா எம்பி. கம்பகாவில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். ஒருவர் வைத்தியசாலையில். கனடாவில் கைது செய்யப்பட்ட 2 தமிழர்கள் தொடர்பில் மக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் பிக்கரிங் நகரைச் சேர்ந்த 34 வயதான சுவேஸ்தன் கணேசமூர்த்தி, பிரிம்டன் நகரைச் சேர்ந்த 29 வயதான அருண்ஷியா அருளானந்தம் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குழுவினருடன் இவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் பல சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் வாகன கடத்தல் சம்பவம் தொடர்பில் 2 தமிழர்களின் புகைப்படங்களை வெளியிட்டு மக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விவரம் அறிந்தவர்கள் தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் புலனாய்வாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வவனியா நகரில் கடை தொகுதி வீதிகளில் கைக்குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுடன் ஊதுபத்தி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஊதுபத்தி விற்கும் பெண்களின் தொல்லை நாளாந்தம் அதிகரித்து வருவதாகவும், ஊதுபத்தி விற்பது போல் பெண்களை வசியப்படுத்தி நகைகளை பறிக்க முயற்சி செய்வதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். அத்தோடு இவர்கள் வெளிநாட்டவர்களையும் பொதுமக்களையும் அசௌகரியப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் ஒரு குழுவாகவே வெளியிடங்களில் இருந்து வருகை தந்து கைக்குழந்தையுடன் பெண்கள் அமர்ந்து இருக்கின்றனர். அதிகமானவர்கள் கர்ப்பிணி பெண்களாகவும் பாலூட்டும் தாய்மார்களாகவும் உள்ளனர். இதில் சிறுமிகளும் உள்ளடக்குகின்றனர். மேலும் ஊதுபத்தி விற்பனை செய்யும் போது ஊதுபத்தியினை பார்த்துவிட்டு வாங்குவதற்கு தவறும் பட்சத்தில் பொதுமக்களையும் வெளிநாட்டவர்களையும் தகாத வார்த்தைகளால் அவதூறாக பேசுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் நகரசபை மற்றும் போலீசார், சிறுவர் பாதுகாப்பு பிரிவு, மாவட்ட செயலகம் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த சகலருக்கும் தெரிந்திருந்தும் தெரியப்படுத்தியிருந்தும் எந்தவொரு நடவடிக்கையும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான நடவடிக்கைகளினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் இனிவரும் காலங்களில் இந்த விடயத்தில் அக்கறை செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தன்னால் 30 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக தன்னால் குறித்த நிதி பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறும் சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அந்த 30 லட்சமும் எனது வங்கிக் கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனது சிறுநீரக சத்திர சிகிச்சையை செய்த வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் 1 கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சல் போடுகிறார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் தெரியுமா என முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் உள்ள மூதூர் இருதயபுரம் மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் மூதூரைச் சேர்ந்த 3 நபர்கள் காயமடைந்து மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருவண்ணாமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். தோப்பூரைச் சேர்ந்த பல குற்றவாளிகள் ஒன்றிணைந்து குறித்த மூவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பதில் அத்தியட்சராக கடமையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் மிகுதி ஊழல் செய்யப்பட்டது என்றும் பொதுவெளியில் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான உண்மையான நிலையை அறிந்து கொள்ள தகவல் அறியும் சட்டமூடாக பசுந்தேசம் அமைப்பு யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் விளக்கம் கோரியிருந்தது. அதற்கான பதில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க SJDP என்கின்ற 5 ஆண்டு திட்டத்தில் தான் கட்டுமான வேலைகள் நடைபெற்றது. அதனால் இதற்கு என்று தனித்திட்டம் போடப்படவில்லை. இதற்கான கட்டுமான வேலைகள் யாவும் கட்டடங்கள் திணைக்களம் ஊடாகவே விலை மனுக்கள் கோரப்பட்டு கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க கீழ்வரும் முறையில் தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2015ஆம் ஆண்டு 15 மில்லியன், 2016ஆம் ஆண்டு 41.49 மில்லியன், 2017ஆம் ஆண்டு 35.38 மில்லியன், 2018ஆம் ஆண்டு 26 மில்லியன், 2020ஆம் ஆண்டு 2 மில்லியன், 2021ஆம் ஆண்டு 2.56 மில்லியன், 2021ஆம் ஆண்டு 4.93 மில்லியன், 2022ஆம் ஆண்டு 3.96 மில்லியன், 2022ஆம் ஆண்டு 0.43 மில்லியன், 2023ஆம் ஆண்டு 3.56 மில்லியன், 2023ஆம் ஆண்டு 16.91 மில்லியன், 2023ஆம் ஆண்டு 2.654 மில்லியன், 2023ஆம் ஆண்டு 6.69 மில்லியன், 2024ஆம் ஆண்டு 12 மில்லியன், 2024ஆம் ஆண்டு 25.20 மில்லியன், 2024ஆம் ஆண்டு 3.59 மில்லியன். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறியிருப்பது உண்மைக்கு புறம்பானது என்று அரசு தகவல் ஊடாக நிரூபணமாகியுள்ளது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கும் இந்த குற்றச்சாட்டு உண்மை உள்ளது என்றால் அதற்கான ஆதாரத்தை பொதுவெளியில் முன்வைக்க வேண்டும் என்று பசுந்தேசம் அமைப்பு பகிரங்கமாக கோரிக்கை முன்வைக்கின்றதாகவும் கூறியுள்ளது. கம்பகாவில் உள்ள வீரகுல என்ற பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்து இனந்தெரியாத ஆயுததாரிகள் துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்த நபர் கம்பகா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வீரங்குள போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொஸ்கந்தாவல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒருவர் குறித்த கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வீரகுல போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் வெயாங்கோடு கல்கமுவ பிரதேசத்தில் வசிக்கும் 30 வயதுடையவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வீரகுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.